எப்படி என்ன செட்டப்லாம் பலமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? கிறிஸ்மஸ் ரிலேட்டடான கண்டென்ட் பேச போகிறதுனால அந்த அட்மாஸ்பியரில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த செட்டப்லாம் ரெடி பண்ணியிருக்கேன். எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது.
நான் ஜான், தீபாவளி ரம்ஜானுக்குலாம் எதுவும் பண்ணாமல் இதுக்கு மட்டும் செட் பண்ணியிருக்கோமே, ஏதாவது தப்பாயிருமா?
அவருக்கும் அம்பேத்கருக்கும் அவரு இல்ல.
நீ முழுக்க முழுக்க கிறிஸ்தவ கைக்கூலி.
நோ நோ நோ, தப்பாக நினச்சிடாதீங்க. இது எதர்ச்சியாக அமைஞ்சது, சத்தியமாக எதர்ச்சியாக தான் அமைஞ்சது.
இது ஆக்ஷன் மேடம். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க, நல்ல ஆக்ஷன் பண்ணுவான்.
சரி, கிறிஸ்மஸ் ரிலேட்டடாக என்ன பேச போகிறோம்? கிறிஸ்மஸ் அப்படின்னாலே டக்குன்னு ஒருத்தர் தான் ஞாபகத்துக்கு வருவார். அவர் கரெக்ட், சாண்டா கிளாஸ். ஆனால் சாண்டா கிளாஸ்ன்னு நாம் உருவகப்படுத்திருக்கோம்ல, பெரிய ஒயிட் தாடி, குண்டான உடம்பு, ரெட் கலர் ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் யோசிச்சு வச்சுருப்போம் இல்லையா? அந்த சாண்டா கிளாஸ் முன்னாடி அப்படி கிடையாது. சாண்டா கிளாஸ் ஃபஸ்ட்டு இப்படி இருந்தார், அதுக்கப்புறமா தான் இப்படி மாறினார். இப்படி இருந்தவர் இப்படி மாறுறதுக்கு இவன் தான் காரணம். எப்படி கோகோ கோலா சாண்டா கிளாஸை இந்த கலருக்கு மாற்றினாங்க அப்படிங்கிற கதையை தான் இன்னைக்கு நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நாம குடிச்சு ரசிக்க போகிறது கோகோ கோலா எப்படி சாண்டா கிளாஸை மாற்றினாங்க அப்படிங்கிறது தான். கமான். கிறிஸ்மஸ் அப்படின்னாலே சாண்டா கிளாஸ் வந்து வீட்டுக்கு வருவார் அப்படிங்கிறது குழந்தைகளுடைய பயங்கரமான குஷியை வந்து ஏற்படுத்தும். கேரல்ஸ் டைமில் ஏதாவது ட்ரெஸ்ஸை போட்டு வந்து ஏதாவது சாக்லேட் கீக்லேட் கொடுப்பாங்க. ஒரு சில பேர் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா சாண்டா கிளாஸ் மாதிரி வேஷம் போட்டு வந்து நைட்டோட நைட்டாக ரகசியமாக வந்து கிஃப்ட்டை வச்சு காலையில் எந்திரிச்சு அந்த குழந்தைங்க பிரித்து பார்க்குறதெல்லாம் வந்து வீடியோவாக ஷூட் பண்ணிலாம் ரசிப்பாங்க. ஆனால் இந்த சாண்டா கிளாஸ் கேரக்டர் அப்படின்னு நீங்கள் கண்ணை மூடி நினச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க கண்ணு முன்னாடி பெரிய ஒயிட் தாடி, அதே மாதிரி ரெட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ்ஸில் நல்லா ஒரு குளிருக்கு போடுற மாதிரியான ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு நல்ல குண்டா ஹைட்டாக ஒரு கேரக்டர் வந்து உங்கள் கண்ணு முன்னாடி வந்துடும். ஆனால் இந்த கேரக்டருங்கிறது கொக்கோ கோலா கம்பெனி உருவாக்கின ஒரு கேரக்டர். அதை தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கோம். கொக்கோ கோலா சாண்டா கிளாஸோடைய இமேஜ் எப்படி மாற்றுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி. அதுக்கு சாண்டா கிளாஸோடைய ஹிஸ்ட்ரிங்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி. ஏன்னா நம்ம லாஃபிங் புத்தாவில் வீடியோ போட்டிருந்தோம்ல, அந்த புத்தாவை பார்த்து தான் சாண்டா கிளாஸ் கான்செப்ட்டுங்கிறதே உருவாயிருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கு கீழே கமெண்ட்ல வந்து பயங்கரமாக ஒருத்தர் சண்டை போட்டார். எப்பட்றா நீ சொல்லலாம் சாண்டா கிளாஸ் ஒரிஜினலாக வாழ்ந்த ஒருத்தர்ரா அப்படின்னு. அவர் ஒரிஜினலாக வாழ்ந்தாரா இல்லையா அப்படிங்கிறத டீட்டெயிலாக இன்னொரு நாள் நம்ம பார்க்கலாம். இப்போது அவருடைய ஜஸ்ட் எசன்ஸை மட்டும் பார்த்துக்கிட்டு நாம எப்படி சாண்டா கிளாஸை வந்து கொக்கோ கோலா வந்து அவங்களுடைய லாபத்துக்காக யூஸ் பண்ணாங்கங்கிற மேட்டர் பார்ப்போம். கிறிஸ்மஸ்க்கு கிஃப்ட் கொடுக்கக்கூடிய பழக்கம் அப்படிங்கிறது கிறிஸ்டியானிட்டியில் கிடையாது. எஸ், கிடையாது. அது பாகானிசம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கிறிஸ்டியானிட்டிக்கு மூத்த மதத்தில் தான் அந்த பழக்கங்கிறது இருந்துச்சு. அந்த காலத்தில் பண்டிகை காலங்கள்லாம் ஒரு நாள் ரெண்டு நாளில் ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்குலாம் இருந்துச்சு. அந்த ஒரு வார கேப்பில் சின்ன சின்ன கிஃப்ட்ஸை கையாலேயே செஞ்சு, அதாவது பானையில் ஏதாவது ஒரு கிஃப்ட் செஞ்சு, இல்லை துணியில் ஏதாவது புதுசாக தச்சு குழந்தைகளுக்கு உறவினர்களுக்கு கொடுக்கக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது பாகானிசமில் தான் இருந்திருக்கு.
அது அதுக்கப்புறமா கிறிஸ்டியானிட்டிக்குள்ளே இன்கார்பரேட் ஆயிருக்கு. ஆனால் அந்த சமயத்தில் எல்லாரும் எல்லா டைம்லையும் கிஃப்ட்டுங்கிறத கொடுக்கல, ரொம்ப ரேராக தான் கிஃப்ட்டுங்கிறத கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அப்போ கிஃப்ட் தயாரித்து தர்றதுங்கிறதெல்லாம் வேலை எடுத்த வேலையாக இருந்துச்சு, எக்ஸ்ட்ரா காசு செலவு பண்ணக்கூடியதாக இருந்துச்சு. அதனால் பெருசாக யாரும் கிஃப்ட் கொடுக்கல. நல்ல வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க தான் கிஃப்ட் கொடுக்கக்கூடிய வழக்கத்தில் இருந்தாங்க. ஆனால் குழந்தைகளுக்கு இந்த ஃபெஸ்டிவல் டைமில் ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு யோசிச்சு ஒரு சில பேர் அதற்கான முயற்சி செஞ்சாங்க. அப்படிதான் செயின்ட் நிக்கோலஸ் அப்படிங்கிற உண்மையிலேயே வாழ்ந்த ஒருத்தர் வந்து குழந்தைகளுக்கு ரகசியமாக கிஃப்ட் கொடுக்கறத வழக்கமாக வச்சிருந்தார். அவரை பற்றி அதுக்கப்புறமா பாடல்கள்லாம் கூட உருவாக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் குழந்தைகளை கிறிஸ்மஸ் டைம்ல சந்தோஷப்படுத்துறதுக்காக ஃபாதர் ஆஃப் கிறிஸ்மஸ் அப்படிங்கிற ஒரு கேரக்டருங்கிறது லேட்டர் ஆன் பீரியட்ல உருவாக்கப்படுது. அந்த ஃபாதர் ஆஃப் கிறிஸ்மஸ்ங்கிறது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்துல இருந்துச்சு. அவங்க அவங்க ஏரியாவில் அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி உருவகப்படுத்திக்கிட்டாங்க. பார்த்தீங்கன்னா சின்டர் கிளாஸ் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இந்த ஃபாதர் ஆஃப் கிறிஸ்மஸ் கேரக்டர் தான். அவர் ஒரு வெள்ளை குதிரையில ஓட்டிக்கிட்டு வந்து கிறிஸ்மஸ் விஷயம் சொல்லக்கூடியவராக இருந்தார். அதே மாதிரி கிராம்பஸ்ங்கிற ஒரு கேரக்டர் வந்து ஹாஃப் டீமனாக இருந்துச்சு, அதாவது நல்ல பேய். அந்த ஹாஃப் டீமன் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா தப்பு செய்கிற குழந்தைகளை கிறிஸ்மஸ் அன்னைக்கு வந்து தண்டிக்கும், நல்லது செய்யக்கூடிய குழந்தைகளுக்கு பரிசு கொடுக்கும் அப்படிங்கிற கான்செப்டுங்கிறது உருவாச்சு. இதெல்லாம் எதுக்குன்னா குழந்தைகளை நல்வழிப்படுத்தணும், தப்பு செய்யாமல் அவங்கள நல்லா வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட கான்செப்ட். இதுல இருந்து தான் கிறிஸ்மஸ் தாத்தா அப்படிங்கிற ஒரு கேரக்டருங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக எவால்வ் ஆகி வருது. ஆனால் எப்போ இந்த சாண்டா கிளாஸுங்கிறவர் உருவானாரு அப்படிங்கிறதுக்கு அமெரிக்காவுடைய ஹிஸ்ட்ரிக்கு போகணும். அமெரிக்காவில் சிவில் வார் நடந்துகிட்டு இருந்த சமயத்தில் யூனியன் சைடுக்கு ஒரு பெரிய பூஸ்ட் தரணும், அங்கே இருக்கக்கூடிய வீரர்கள்லாம் மோட்டிவேஷன் ஆகணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய பேர் நிறைய யுத்திகளை பயன்படுத்தினாங்க. அப்படி தாமஸ் நேஸ்ட் அப்படிங்கிற ஒரு கேரிகேச்சர் ஆர்டிஸ்ட் வந்து பத்திரிகைகளில் ஓவியம் வரைஞ்சார். அந்த சமயத்தில் கிறிஸ்மஸ் டைமாக இருந்துச்சு. அதனால கிறிஸ்மஸ் தாத்தாவை பயன்படுத்தி சோல்ஜர்ஸை மோட்டிவேட் பண்ணுறதுக்காக நிறைய ஓவியங்களை வந்து வரைஞ்சார். கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஓவியங்கள் கிட்ட வரைஞ்சார். அந்த முப்பது ஓவியங்கள்ல என்னென்ன மாதிரியான ஓவியங்களாக இருந்துச்சுன்னா, இளைஞர்களை பார்த்து ஆர்மியில வந்து ஜாயின் பண்ணி வாருக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுற மாதிரி இருந்துச்சு. போர் வீரர்களுக்கு வந்து இன்னும் உத்வேகம் தர்ற மாதிரியான ஓவியமா இருந்துச்சு. இந்த ஓவியங்கள் ஒவ்வொன்றுதுலையுமே கிறிஸ்மஸ் தாத்தாவை டெவலப் பண்ணிட்டே வந்தாரு நேஸ்ட். அப்படி அவர் வரைஞ்ச அந்த கிறிஸ்மஸ் தாத்தா ஓவியத்துல கிறிஸ்மஸ் தாத்தா ஒரு எல்ஃப் கேரக்டராக தான் அவர் வரைஞ்சிருந்தார். அதாவது அதுக்கு முன்னாடி வரைக்கும் கிறிஸ்மஸ் தாத்தாவை அப்படி தான் பர்சீவ் பண்ணியிருந்தாங்க, அப்படி தான் யோசிச்சு வச்சிருந்தாங்க. பெரிய நீளமான காதுகள், நீளமான மூக்கு கொண்ட ஒருத்தராக தான் அவரை வரைஞ்சிருந்தார். அங்கே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்சஸ் பண்ணிட்டே வர்றாரு. அவருடைய ட்ரெஸ்ஸிங்லலாம் சேஞ்சஸ் பண்ணிட்டு வர்றாரு. அப்படிதான் டேன் கலர்ல இருந்த கிறிஸ்மஸ் தாத்தாவுடைய ட்ரெஸ்ஸை ரெட் கலருக்கு மாத்தினாரு நேஸ்ட். ஏன் ரெட்டுக்கு மாத்தினார் அப்படின்னா, அமெரிக்காவுடைய ஃபிளாகோட அது ஒன்னோட ஒன்று கலந்துருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ட்ரெஸ் கோடை வந்து உருவாக்குறார். ஒரு பெரிய ரெட் கோட்டில் நட்சத்திரங்கள் இருக்கிற மாதிரி, அவருடைய பேண்ட்ல வந்து ப்ளூ ஸ்ட்ரைப்ஸ் இருக்கிற மாதிரி அமெரிக்க கொடியை யோசிச்சு வச்சு அந்த ஓவியத்தை வந்து அவர் வரைகிறார். அதுல இருந்து கிறிஸ்மஸ் தாத்தாவுடைய ட்ரெஸ்ஸுங்கிறது அப்பப்போ ரெட் கலர்ல வரையப்படுது. சரி, இப்படி அப்பப்போ ரெட் கலர்ல வரையப்பட்ட அந்த சாண்டா கிளாஸை எப்போ கொக்கோலா அவங்களுடைய பிஸ்னஸ்க்காக பயன்படுத்தினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அதுலேயும் அவங்க ஃபர்ஸ்ட் கிடையாது.
அதுக்கு முன்னாடியே ஒரு பிஸ்னஸ் மேன் கிறிஸ்மஸ் தாத்தாவை தன்னுடைய பிஸ்னஸ்க்காக ட்ரை பண்ணியிருக்காரு. அவருடைய பேர் ஜேம்ஸ் எட்கர். ஜேம்ஸ் எட்கர் ஒரு சின்ன ஸ்டோரை வந்து நடத்திட்டு இருந்தார். அந்த ஸ்டோருக்கு வந்து அதிகமான குழந்தைகள் வரணும், அதிகமான கஸ்டமர்ஸ் வரணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவார்னா, நிறைய காஸ்டியூம்ஸ் எல்லாம் போட்டு அவருடைய கடை வாசல்ல நின்று எல்லாரையும் வந்து க்ரீட் பண்ணுவாராம். ஒரு நாள் க்ளவுன் மாதிரி இருப்பாராம், ஒரு நாள் கிங்கு மாதிரி இருப்பாராம். அப்படி ஒரு நாள் கிறிஸ்மஸ் டைமில் சாண்டா கிளாஸ் மாதிரி வேஷம் போட்டிருக்காரு. அவர் போட்ட அந்த ட்ரெஸ்ஸுங்கிறது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு. நிறைய குழந்தைகள் அவரை தேடி தேடி வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. எந்த அளவுக்குன்னா ட்ரெயின் பிடிச்சிட்டு வந்து பக்கத்தூர்லேருந்து ட்ரெயின் பிடிச்சிட்டு வந்து அவரை பார்க்குற அளவுக்கு அவர் ஃபேமஸ் ஆயிட்டார். அதுல இருந்து அவர் கண்டினியூஸாக கிறிஸ்மஸ் தாத்தா வேஷம் போட்டுறத வழக்கமாக வச்சிருக்காரு. அவருடைய கடைக்கு வந்து அவரை பார்க்கறதுக்காகவே குழந்தைகள் வந்திருக்காங்க. பிஸ்னஸ்ங்கிறது நடந்திருக்கு. இவருடைய இந்த ஸ்டெப்ஸை தான் கோகோ கோலா அதுக்கப்புறமா ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அது எப்படி நடந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் கோகோ கோலா ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. என்ன கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுடைய கம்பெனியுடைய சேல்ஸ் அப்படிங்கிறது வின்டர் சீசனில் குறையுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. சம்மர் டைமில் நார்மலாகவே வேர்த்து ஊற்றும், அதனால ரொம்ப தாகமாக இருக்கும். தாகம்னாலே கொக்கோ கோலா தான் அப்படின்னு ஒரு பிராண்டிங் வந்து வச்சுட்டதுனால நார்மலாக சம்மர் டைமில் அவங்களுக்கு சேல்ஸுங்கிறது அதிகமாக இருந்திருக்கு. ஆனால் வின்டர் டைமில் பெருசாக தாகம் எடுக்காது, அதனால் கொக்கோ கோலா வாங்குறது குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ வின்டர் டைம்லையும் கொக்கோ கோலாவை வாங்க வைக்கணும். அதுக்கு ஃபெஸ்டிவல் சீசனோட கொக்கோ கோலாவை கனெக்ட் பண்ணிடணும். ஸோ ஒரு ஃபெஸ்டிவல், ஒரு செலிப்ரேஷன்னா ஆட்டோமேட்டிக்காக கொக்கோ கோலா உங்களுக்கு ஞாபகம் வரணும். கொக்கோ கோலா குடிச்சாதான் செலிப்ரேஷனே ஃபுல்ஃபில்மெண்ட் ஆகுது அப்படிங்கிற ஃபீல் வந்து கஸ்டமர்ஸ்க்கு வந்து சேரணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு கிறிஸ்மஸ் தாத்தா மைண்டுக்கு வர்றாரு. கிறிஸ்மஸ் தாத்தாவை ஏன் நம்மளுக்கான சேல்ஸ்மேனாக மாற்றக்கூடாதுன்னு யோசிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் ஃபஸ்ட் டைமாக ஒரு ஆடை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அது பெருசாக வந்து போகவே இல்லை. ஒரு கிறிஸ்மஸ் தாத்தாவுடைய மேஸ்காட்டை வரைஞ்சு கீழே கொக்கோ கோலான்னு போட்டிருப்பாங்க, அவ்வளோதான். அது பெருசாக வந்து சேல்ஸ் ஆகலை. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ஃப்ரெட் மைசன் அப்படிங்கிற ஒரு ஓவியரை வச்சு ஒரு கிறிஸ்மஸ் தாத்தா ஓவியத்தை வரைஞ்சு அது மூலமாக அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாங்க கொக்கோ கோலா. அந்த அட்வர்டைஸ்மெண்ட் எப்படி இருந்தது அப்படின்னா, ஒரு பெரிய க்ரௌடில் சாண்டா கிளாஸ் வந்து ஒரு கோக் பாட்டிலை வச்சு குடிக்கிற மாதிரி அந்த பெயிண்டிங் அப்படிங்கிறது இருந்துச்சு. அது ஓரளவுக்கான சக்ஸஸை வந்து கொடுத்துச்சு. ஆனால் அதை கரெக்டாக ஜட்ஜ் பண்ண கொக்கோ கோலா கம்பெனியோடைய மார்க்கெட்டிங் ஏஜென்சியில் வேலை பார்த்துட்டு இருந்த ஆர்ச்சி லீங்கிறவர், இந்த சாண்டா கிளாஸ் கேரக்டரை நாம் இன்னும் பெருசாக்கணும், அப்போ நமக்கு பெரிய அளவுக்கு பிஸ்னஸ் நடக்கும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்கிறார். ஆனால் அந்த சாண்டா கிளாஸ் வந்து ஒரு மனுஷன் சாண்டா கிளாஸ் மாதிரி வேஷம் போட்ட மாதிரியான ஃபீலில் இருக்கக்கூடாது. ஆக்சுவலாக ஒரு சாண்டா கிளாஸே இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீலை கொடுக்கணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக இன்சிஸ்ட் பண்ணுறாரு. உடனே அதுக்கான வேலையை தொடங்குறாங்க கொக்கோ கோலா. அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, ஹேட் அண்ட் சன்பிளாம் அப்படிங்கிற ஒரு ஆர்டிஸ்ட்டை வந்து ஹையர் பண்ணுறாங்க. அவருக்கு கொக்கோ கோலாவோட ரெக்குவயர்மெண்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி என்னடா பண்ணலாம்னு யோசிச்சப்போ தான் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டாவது வருஷம் செயின்ட் நிக்கோலஸை பற்றி எழுதப்பட்ட ஒரு போயம்ங்கிறது ஞாபகம் வந்தது. இந்த செயின்ட் நிக்கோலஸ் தான் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ரகசியமாக கிஃப்ட் கொடுக்கறது வந்து அவருக்கு பிடிக்கும்னு. அந்த செயின்ட் அவரை பற்றி இந்த போயம் எழுதினவர் கிளமெண்ட் கிளார்க் மூர் அப்படிங்கிற ஒருத்தர், அவரும் ஒரு ஓவியர். செயின்ட் நிக்கோலஸை ஓவியமாக கிளார்க் வந்து வரைஞ்சிருக்காரு. அவருடைய அந்த ஓவியத்தில் அவருடைய ட்ரெஸ்ஸுங்கிறது ரெட் கலரில் இருந்திருக்கு. இந்த ஓவியத்தையும் அவர் எழுதின அந்த போயமும் சன்பிளாமுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனை கொடுக்க ஆரம்பிச்சது. அதை பேஸ் பண்ணி ஒரு ஓவியத்தை வரைய ஆரம்பிக்கிறார். அவருடைய ஓவியத்துக்கு மாடலாக இருந்தவர் அவருடைய ஃப்ரெண்டு லூ பிரெண்டிஸ். இவர் ஒரு சேல்ஸ்மேன். அவருடைய முகம்ங்கிறது சாண்டா கிளாஸுக்கு ரொம்ப கச்சிதமாக பொருந்தும் அப்படின்னு அவரை மாடலாக வச்சு ஒரு சாண்டா கிளாஸை வந்து வரைகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் அவர் வரைஞ்ச முதல் கோகோகோலா சாண்டா கிளாஸ் ஓவியம்ங்கிறது பத்திரிகைகளை அட்வர்டைஸ்மெண்ட்டாக பப்ளிஷ் ஆகுது. அந்த ஓவியத்தில் சாண்டா கிளாஸ் வந்து ஒரு கொக்கோ கோலா பாட்டிலை கையில் வச்சுக்கிட்டு கிறிஸ்மஸ் வாழ்த்து சொல்லிக்கிட்டு கொக்கோ கோலாவை அட்வர்டைஸ் பண்ணுற மாதிரி வரைஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் கொக்கோ கோலா சன்பிளாமுடைய ஓவியத்துடைய கைவண்ணத்தில் கண்டினியூஸாக கிறிஸ்மஸ் தாத்தாவை வச்சு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டே வர ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை, கண்டினியூஸாக முப்பது வருஷம் தொடர்ந்து இதே மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க கோகோ கோலா. அவங்களுடைய எல்லா ஓவியத்திலையும் கிறிஸ்மஸ் தாத்தாவுடைய ட்ரெஸ்ஸுங்கிறது கொக்கோ கோலாவுடைய கலர்ஸோட மேட்ச் ஆகிற மாதிரி அழகாக டெவலப் பண்ணிட்டே வந்தாங்க. அவரோட ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வின்டர் ஸ்வெட்டர் போட்டிருப்பாரு, அதில் கையில் ஒயிட் கலர் இருக்கும், ட்ரெஸ் வந்து கம்ப்ளீட்டாக ரெட் கலரில் இருக்கும். அந்த பெல்ட்லாம் ப்ரௌன் கலர், கொக்கோ கோலாவுடைய அந்த ப்ரௌன் கலரோட மேட்ச் ஆகிற மாதிரி வரைஞ்சிருந்தாங்க. அதே மாதிரி இந்த ஒவ்வொரு பெயிண்டிங்ஸ்லையும் வரக்கூடிய கேரக்டர்ஸ் இருப்பாங்கல்ல, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஓவியத்தில் வந்து கிறிஸ்மஸ் தாத்தாவோட ரெண்டு குழந்தைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு குழந்தைகள் யாருன்னா சன்பிளாமுடைய நெய்பருடைய குழந்தைகள் தான். அதே மாதிரி இன்னொரு பெயிண்டிங்கில் ஒரு பூடுல் டாக் அப்படிங்கிறது இருக்கும். இந்த பூடுல் டாகும் அவருடைய நெய்பர் வீட்டு டாக் தான். இப்படி தன்னுடைய நெய்பர்ஸ் எல்லாம் மாடல்ஸாக மாற்றி பெயிண்டிங்கை வரைஞ்சாரு சன்பிளாம். அதெல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட்டாக வர ஆரம்பிச்சது. அவருடைய ஃப்ரெண்ட் இருக்கார்ல லூயிஸ் பிரிண்டிஸ், அவர் இறந்ததுக்கு அப்புறமா தன்னையே ஒரு மாடலாக மாற்றி கண்ணாடியை பார்த்து கிறிஸ்மஸ் தாத்தாவை வரைஞ்சிருக்காரு சன்பிளாம். இந்த பெயிண்டிங் எல்லாமே மக்கள் மத்தியில் பெரிய அளவுக்கான வரவேற்பை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு பயங்கர அக்ரஸிவாக அதை அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாங்க கோகோ கோலா. பத்திரிகைகளில் முழு பக்க விளம்பரங்கள் கொடுத்தாங்க, ஃப்ளையர்ஸ் கொடுத்தாங்க, பெரிய பெரிய பில் போர்ட்ஸ்லலாம் அந்த பெயிண்டிங்கோடைய ஆடை வந்து பயங்கரமாக பப்ளிஷ் பண்ணாங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுக்கு சாண்டா கிளாஸ்னால் இப்படித்தான் இருப்பாருங்கிற மாதிரியான ஒரு ஃபீலை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. கொக்கோ கோலாவோட சாண்டா கிளாஸோட பயங்கரமாக கனெக்ட் ஆயிட்டாங்க அவங்க. அந்த பெயிண்டிங்கில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சேஞ்சஸை கூட அவங்க அவ்வளோ நுணுக்கமாக நோட் பண்ணி கொக்கோ கோலாவுக்கு கடிதம்லாம் கூட எழுதியிருக்காங்க. ஒரு வாட்டி என்ன இருக்குன்னா, கண்ணாடியை பார்த்து பெயிண்டிங் வரைஞ்சார்ல சன்பிளாம், அப்போது அவருடைய பெல்ட்டுங்கிறது ரிவர்ஸில் தெரிஞ்சிருக்கு, அதை அப்படியே பார்த்து வரைஞ்சிட்டார். அதை கவனித்து கொக்கோ கோலாவுக்கு லெட்டர் போட்டிருக்காங்க, ஏன் அவருடைய பெல்ட்டுங்கிறது ரிவர்ஸில் இருந்திருக்கு அப்படின்னு. இன்னொரு முறை பெயிண்டிங்கில் வந்து வெட்டிங் ரிங்கை வந்து மிஸ் பண்ணிட்டாரு சன்பிளாம். அதை நோட் பண்ணி அவருடைய வெட்டிங் ரிங்க்கு என்னாச்சு, what happen to Missus Claus அப்படின்னு சொல்லி ரொம்ப அக்கறையாக வேற கொக்கோ கோலாவுக்கு லெட்டர் போட்டிருக்காங்க. இப்படி கொக்கோ கோலாவுடைய சாண்டா கிளாஸோட அந்யோன்யமாக பழக ஆரம்பிச்சிட்டாங்க அமெரிக்க மக்கள். அது மட்டும் இல்லை, இந்த பெயிண்டிங்ஸில் கூட சன்பிளாம் வந்து நிறைய கிமிக்ஸ்லாம் பண்ணியிருக்காரு. முக்கியமாக சொல்லணும்னா ஃபஸ்ட்டு பெயிண்டிங் வரைஞ்சார் இல்லையா, அதுக்கப்புறம் மூணாவது பெயிண்டிங் வரையக்கூடிய சமயத்தில் பயங்கரமான டிப்ரெஷன் அப்படிங்கிறது அமெரிக்காவில் இருந்துச்சு. அந்த கிரேட் டிப்ரெஷன் பீரியடில் பெரிய அளவுக்கு செலவுலாம் பண்ண முடியல.
இன்னொரு புது பெயிண்டிங் வரைகிறதா இருந்ததுன்னா ஏகப்பட்ட செலவு பிடிக்கும். ஏன்னா இப்போ ஒரு பெயிண்ட்டு ப்ரெஷ் எல்லாம் வாங்கி உட்காந்து வரைகிறதுங்கிறது ரொம்ப செலவு பிடிக்கிற வேலை. என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஃபஸ்ட்டு பெயிண்டிங் எடுத்து அந்த சாண்டா கிளாஸ்க்கு ஒரு கேப்பை கொடுத்து ரெயின்டீரை ஓட்டுறதுக்கான ஒரு சவுக்கையும் கொடுத்து அதோட சோழியை முடிச்சிட்டார். அதனால தான் கொக்கோ கோலாவுடைய சாண்டா கிளாஸ் ஆடான ஃபர்ஸ்ட் ஆடுக்கும் தேர்ட் ஆடுக்கும் நிறைய ஒத்துமைகள் அப்படிங்கிறது இருக்கும். கோகோ கோலா எதிர்பார்த்த மாதிரி சாண்டா கிளாஸ் கொக்கோ கோலாவுடைய சேல்ஸ்மேனாவே மாறி வின்டர் சீசன்லையும் கொக்கோ கோலாவை பயங்கரமாக விற்று தள்ளினார். அவர் வித்து தள்ளதை வச்சு ஏகப்பட்ட காசை கல்லா கட்டினாங்க கோகோ கோலா கம்பெனி. அதுக்கப்புறம் சன்பிளாம் இறந்தார். ஆனால் அவர் இறந்ததுக்கு பிறகு கூட அந்த லெகசியை விட்டுறாம கண்டினியூஸாக சாண்டா கிளாஸை வச்சு வின்டர் சீசனில் விளம்பரப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க கோகோ கோலா. நடுவில் கிறிஸ்மஸ் தாத்தாவுக்கு ஏகப்பட்ட ஆடான்லாம் கூட கொண்டு வந்தாங்க கோகோ கோலா. உதாரணத்துக்கு சொன்னால் நைன்டீன் ஃபார்ட்டி டூவில் ஸ்ப்ரைட் பாய் அப்படிங்கிற ஒரு கேரக்டரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இந்த ஸ்ப்ரைட் பாய் வந்து கிறிஸ்மஸ் தாத்தாவுக்கு ஹெல்ப் பண்ணுறாருங்கிற மாதிரி உருவாக்கப்படுத்தியிருந்தாங்க. இது ஸ்ப்ரைட்டுங்கிற ஒரு ட்ரிங்கை கொண்டு வர்றதுக்கு முன்னாடி கோகோ கோலா உருவாக்கின ஒரு கேரக்டர். ஸ்ப்ரைட்டுங்கிற ஒரு ட்ரிங்க்குக்கு பேர் வந்ததே இந்த ஸ்ப்ரைட் பாய் வச்சு தான் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த ஸ்ப்ரைட் பாயை உருவாக்குனதும் சன்பிளாம் தான். அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ் சீசனில் கோகோ கோலா கிறிஸ்மஸ் தாத்தாவை மெயினாக ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மெட்டீரியலாக யூஸ் பண்ணுறத தொடர்ந்து கண்டினியூ பண்ணிட்டே தான் இருக்காங்க. இந்தியாவில் அவங்க ஆட் பண்ணும்போது கூட கிறிஸ்மஸ் தாத்தாவுடைய கேரக்டரோட எப்படியாவது அந்த ஆடு சிங்க் ஆகுற மாதிரி ஒரு ஆடுங்கிறத ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஏன் இந்த வருஷம் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கூட வேர்ல்ட் நீட்ஸ் மோர் சாண்டா அப்படின்னு ஒரு ஆடை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க கோகோ கோலா. இப்படி கொக்கோ கோலாவுடைய பிராண்ட் கலர் மட்டும் சாண்டா கிளாஸோட ஒன்னோடு கலந்துடல, சாண்டா கிளாஸோட ஷேப் இருக்கு பாருங்க, அதுவும் கொக்கோ கோலாவுக்கு ரொம்ப பூஸ்டிங்காக இருந்துச்சு. அவர் ரொம்ப குண்டா கண்ணெல்லாம் வந்து பிளம்பியாக இருக்கிற மாதிரி அவங்க வரைஞ்சது கொக்கோ கோலா குடிக்கிறதுனால தான் அவர் நல்லா சந்தோஷமாக குண்டாலாம் இருக்காரு அப்படிங்கிற ஒரு ஹாப்பி ஃபீலை கொண்டு போய் சேர்த்துச்சு. அதனால கிறிஸ்மஸ்னா கிறிஸ்மஸ் தாத்தா, கிறிஸ்மஸ் தாத்தானா கொக்கோ கோலா அப்படின்னு எல்லார் மனசுலையும் சப்கான்ஷியஸாக அது போய் பதிஞ்சிருச்சு. அமெரிக்காவில் ஆரம்பித்த அந்த கல்ச்சரை அதுக்கப்புறம் உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்தாங்க கோக். அமெரிக்காவை பார்த்து அமெரிக்கன் கல்ச்சரை ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்த எல்லா ஜெனரேஷனுக்கும் கொக்கோ கோலா பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய இந்த கிறிஸ்மஸ் தாத்தாவும் ஈஸியாக போய் சேர்ந்துட்டார். அதனால் கிறிஸ்மஸ் தாத்தா அப்படின்னாலே நம்ம இன்னைக்கு பார்க்குற மாதிரி குண்டா நல்லா ரெட் கலரில் ஒயிட் கலரில் இருக்கிற மாதிரியான ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடக்கூடிய ஒருத்தர்னு மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இதுதான் கிறிஸ்மஸ் தாத்தா அப்படிங்கிற ஒரு கேரக்டரை தங்களோட கம்பெனியோடைய சேல்ஸ்மேனாக மாற்றி கொக்கோ கோலா இன்னைக்கும் சக்ஸஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய கதை. கொக்கோ கோலாவை பார்த்து நிறைய கம்பெனிஸ் கிறிஸ்மஸ் தாத்தாவை அவங்களுடைய சேல்ஸ்மேனாக மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருந்தாங்க. ஆனால் எதுவுமே சக்ஸஸ் ஆகலை. ஒயிட் ராக் பிவரேஜஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி ட்ரை பண்ணாங்க. எஃப்டபிள்யூ உல்வர்த் அப்படிங்கிற ஒரு ஆர்னமெண்ட்ஸ் டெக்கரேஷன்ஸ் கம்பெனி வந்து கிறிஸ்மஸ் டைமில் அதை சேல்ஸ் பண்ணணுங்கிறதுக்காக கிறிஸ்மஸ் தாத்தாவை ட்ரை பண்ணாங்க. ஆனாலும் அது ஒர்க் அவுட் ஆகலை. எம்என்எம் அப்படிங்கிற இன்னொரு கம்பெனியும் இதே மாதிரி கிறிஸ்மஸ் தாத்தாவை வந்து ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியாக ட்ரை பண்ணாங்க, சக்ஸஸ் ஆகலை. பெப்சி கோக்கை பார்த்துட்டு நானும் கிறிஸ்மஸ் தாத்தாவை ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு கிறிஸ்மஸ் தாத்தாவை தங்களோட சேல்ஸ்மேனாக மாற்றுறதுக்காக எவ்வளோ முயற்சி செஞ்சாங்க. ஆனால் எல்லாமே ஃபெயிலியரில் தான் போய் முடிஞ்சது. எல்லா கம்பெனிஸும் யூஸ் பண்ண கிறிஸ்மஸ் தாத்தா மறைமுகமாக கொக்கோ கோலா கம்பெனிக்கு தான் ப்ரொமோட் பண்ணிட்டுருந்தாங்க. ஏன்னா கிறிஸ்மஸ் தாத்தான்னு பார்த்தாலே கொக்கோ கோலா தான் எல்லார் மைண்டுக்கும் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அந்த அளவுக்கு பயங்கரமான மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி மூலமாக எல்லார் மனசுலையும் ஆணியாக பதிய வச்சுட்டாங்க கோகோ கோலா. கோகோ கோலா நைன்டீன் தேர்ட்டிஸ்லேருந்து இந்த கிறிஸ்மஸ் தாத்தாவை பயன்படுத்தி அட்வர்டைஸ்மெண்ட் மட்டும் ரிலீஸ் பண்ணலை, நிறைய மெர்ச்சன்டைஸும் ரிலீஸ் பண்ணாங்க. டாய்ஸ், அதே மாதிரி பாட்டில்ஸில் வந்து கிறிஸ்மஸ் தாத்தாவுடைய டிசைனை கொண்டு வந்துலாம் ரிலீஸ் பண்ணாங்க. இது எல்லாமே இன்னைக்கு கலெக்டபிள்ஸாக மாறிடுச்சு. ஒவ்வொரு ஐட்டத்துக்கும் ஒவ்வொரு வேல்யூங்கிறது உருவாயிருச்சு. அதனால் அதை தேடி தேடி கலெக்ட் பண்ணுறவங்களாம் கூட இருக்காங்க. ஏன் கொக்கோ கோலாவே அவங்களுடைய ஒரிஜினல் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இன்றைக்கும் பத்திரமா வச்சுருக்காங்க. சன்பிளாமுடைய ஓவியங்கள் எல்லாத்தையுமே அவங்களுடைய கம்பெனியில் பத்திரமா பாதுகாத்துட்டு வச்சுருக்காங்க. ஏன் கொக்கோ கோலா வேர்ல்டில் அது டிஸ்பிளேக்கு கூட இருக்குது. அங்கே மட்டும் இல்லை, உலகத்துடைய ஒரு சில முக்கியமான மியூசியம்கள்லையும் இந்த ஓவியங்கள், அதை ஒட்டி வந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸ், இது எல்லாமே பத்திரமா டிஸ்பிளேல வச்சு பாதுகாக்கப்படுது. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயத்த தங்களுடைய பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜிக்கு எப்படி மாற்றலான்னு மாற்றி அதையே ஒரு யூனிவர்சல் கோடாக மாற்றி காமிச்சாங்க பார்த்தீங்களா? அதுதான் கோக்குடைய சக்ஸஸ், கோக்குடைய பிரில்லியன்ஸ். கிறிஸ்மஸ் டைமில் சாண்டா கிளாஸை பற்றின இன்னொரு ஸ்டோரியை சொன்னது புதுசாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன், பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன்.
அவருக்கும் அம்பேத்கருக்கும் அவரு இல்ல.
நீ முழுக்க முழுக்க கிறிஸ்தவ கைக்கூலி.
சாண்டா கிளாஸுடைய ஆக்சுவல் ஹிஸ்ட்ரியை அடுத்த கிறிஸ்மஸில் பார்த்துடலாம். ஓகே, எல்லாருக்கும் happy Christmas and happy new year. Bye.